கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்தில் சந்தித்த விஜய், தனி அறையில் சந்தித்ததில் இருக்கும் மர்மங்கள், விஜய் பேசிய பேரம், சாட்சிகளை கலைக்க முயற்சியா? விரிவாக பார்க்கலாம். இது மதிமுகம் decode.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாமல்லபுரத்துல என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கடல் நீரோட அளவு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் அதிகமாகி இருக்கு அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. உடனேயே அச்சச்சோ இவ்வளோ மழையா அப்படின்னு சொல்லி வெதர் அப்டேட் பாக்குறதுக்காக கிளம்பிடாதீங்க. அண்ணன் விஜய் அவர்களோட அந்த கண்ணீர் மழையினாலதான் கடல் நிரம்பியிருக்கு. அந்த அளவுக்கு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா கரூர் ஸ்டாம்பேட், அதுல அந்த குடும்பங்களை வந்து என்ன ஆனாலுமே சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த கீழ்த்தரமான அரசியலை விஜய் பண்ண மாட்டாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்த விஜயோட ரசிகர்களுக்கும் சரி, அவங்களோட தொண்டர்களுக்கும் சரி, அவங்களோட நம்பிக்கைய சிக்குநூறா உடைச்சிருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயுமே அந்த முப்பத்தி ஏழு குடும்பங்கள், நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல முப்பத்தி ஏழு குடும்பங்கள், அதுல ஒரு அஞ்சு குடும்பங்கள் வந்து வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மறுத்திருக்காங்க. மீதம் இருக்க முப்பத்தி ஏழு குடும்பங்களையுமே நேற்றைக்கே ஒரு தனியார் பஸ்ஸுல அழைச்சிட்டு வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து மகாபலிபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில குளு குளுன்னு ஏசியோட இந்த வசதி எல்லாமே அவங்க வீட்டுல இருக்குமா சொல்லுங்க? கரூருக்கு போய் விஜய் அவங்கள சந்திச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு வசதி அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? இவ்வளவு வசதியோட அவங்களுக்கு சாப்பாட்டோட அவங்க எல்லாரும் விஜய்க்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒருத்தங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா செய்திகள்ல உங்களால பார்க்க முடிஞ்சிருக்கும், அவரோட கால்ல அடிபட்டு இருக்கு. இருந்தாலுமே அவ்வளவு வலி இருந்தாலுமே பரவாயில்ல, எப்படியாவது விஜய் அவர்கள் வந்து சோகமா இருக்காங்க, நாற்பத்தி ஒரு பேர், அதாவது நம்மளோட குழந்தைகள் இறந்திருக்காங்க இல்லையா, இதுக்காக விஜய் சோகமா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வலியோட அந்த ஸ்டாண்ட் வச்சுட்டு பஸ்ல ஏறி சென்னை வந்து மாமல்லபுரத்துல தனியார் விடுதியில இறங்கி அங்க போய் விஜய்க்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இவரோட இந்த மனசு எங்க இருக்கு? ஆனா ஒரு அஞ்சு குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். ஆஹ் இவ அவங்க எல்லாருமே வந்துட்டு பெரியார், அண்ணா, கலைஞர் அந்த வழியில வளர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு திமிரா வந்து நாங்க உங்களை பார்க்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களை கரூருக்கு போய் நேர்ல சந்திக்காம சரியா முப்பது நாள் கழிச்சு அவங்கள சென்னைக்கு வரவழைச்சு ஒரு பஸ்ல அழைச்சிட்டு வந்திருக்காங்க இல்லையா? இந்த பஸ்ல பெத்த பையனை இழந்த என்ன ஏத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் எங்க இருக்கிறாரு? இந்த அஞ்சு குடும்பங்கள் எங்க இருக்கு? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து பெத்த பிள்ளைய இழந்திருக்கேன், என்ன வந்து இந்த பஸ்ல ஏத்தல அப்படின்னு சொல்லிக்கிட்டு, பெத்த பிள்ளை இறந்தாலும் பரவாயில்ல, ஆனா விஜய்க்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவரே பஸ் புடிச்சு மாமல்லபுரத்துக்காக வந்திருக்காரு. எதுக்காகனா விஜய்க்கு ஆறுதல் சொல்றதுக்காக பெத்த பிள்ளைய இழந்த அந்த அப்பா வந்து பஸ் புடிச்சு வந்திருக்காரு. சோ இவர் எங்க இருக்கிறாரு? இதுலயுமே அந்த அஞ்சு குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒருத்தர் ரெண்டு மகள்களை இழந்த தந்தை, இவரோட பெயர் வந்து பெருமாள். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட எங்களை விஜய் வந்து சந்திக்கிறது தானே முறை, விஜயே வந்து சொன்னா கூட நான் என்ன ஆனாலும் சென்னைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு சுயமரியாதை இருக்கணும் பாருங்க இவருக்கு. அந்த அஞ்சு குடும்பங்கள் வந்துட்டு இப்படி சொன்னதுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது விஜயோட தொண்டர்களோட கோரிக்கையா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, திருச்சியில ஒரு போஸ்டர் ஒண்ணு ஒட்டியிருக்காங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு வழியில அதை எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். அது என்ன போஸ்டர் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் படிச்சே காட்டுறேன். ஆத்மா வாயிலாக தமிழக வெற்றி கழகத்தின் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா இறந்தவங்களோட சார்பா இந்த ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. அதுல முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. பதினைந்து ஆண்டு காலமாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே விஜய் அண்ணா. முதல் சுற்றுப்பயணம் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்தாயே விஜய் அண்ணா. அப்பொழுது எங்களுடைய உழைப்பில் முதல் வெற்றியை பெற்றீர்களே, அப்போது கூட எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. கரூர் துயர சம்பவத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தத்து பிள்ளையாக இருப்பேன் அப்படின்னு உறுதி அளித்துள்ளீர்களே விஜய் அண்ணா. எங்கள் குடும்பம் நடு ரோட்டில் கிடக்கிறது விஜய் அண்ணா. நீங்கள் மறந்தாலும் மேலும் மேலும் நீங்கள் உயர எங்கள் ஆத்மா வழி நடத்தும் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரூர்ல உயிரிழந்தவங்களுக்கு மட்டுமே நீங்க ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, அந்த குடும்பத்தை தத்தெடுக்க போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கீங்க. ஆனா உங்களோட முதல் மாநாட்டுல உயிரிழந்த எங்களை நடு ரோட்ல விட்டுட்டீங்களே, எங்களோட குடும்பம் அனாதையா கிடக்கு அப்படின்னு போஸ்டர் மூலமா அவங்களோட வலிய தெரிவிச்சிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும் போதே அவங்க எவ்வளவு ஒரு வலியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடியும். அஹ் விஜய் அவர்களுக்கு உண்மையாகவே வருத்தம் இருக்கு, தன்னோட பிரச்சார கூட்டத்துக்கு வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத நினைச்சு அவர் உண்மையாவே வருத்தப்படுறாரு. அவர் உண்மையாவே ஆழ்ந்த இரங்கல் சொல்றாரு. நேர்ல போய் பாக்குறாரு, இல்லைன்னா வரவழைச்சு அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. எதுவா இருந்தாலுமே இறந்து போனது நாற்பத்தி ஒரு குடும்பம் கிடையாது, இறந்து போனது ஐம்பத்தி ஒரு குடும்பம். இவருக்கு உண்மையாவே வருத்தம் இருந்தது அப்படின்னா இவர் ஆறுதல் சொல்ல வேண்டியது அந்த ஐம்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு தான். முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற்றது, ஆறு பேர் வந்து பலியாகுனாங்க. அதே மாதிரி மதுரை மாநாட்டுல மூணு பேர் பலியானாங்க. இப்படி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கும் போது நாற்பத்தி ஒரு பேருக்கு மட்டுமே நீங்க நிதி கொடுக்கறதும் அவங்களுக்கு இரங்கல் சொல்றதும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதும் எந்த விதத்துல நியாயமா இருக்கு? அதுலயுமே விக்கிரவாண்டி மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதுல ஆறு பேர் உயிரிழந்த உடனே வெறும் ஆறு பேர் தானே, இவங்களுக்காகலாம் அறிக்கை விடணுமா அப்படின்னு கேட்டவங்க தான் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர், அதுவும் முப்பது நாள் போராட்டத்துக்கு அப்புறமா இப்போ சந்திக்கிறேன், நாளைக்கு சந்திக்கிறேன், நேர்ல பார்க்க போறேன், மண்டபம் புக் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரியான கதைகள் எல்லாமே எடுத்து விட்டு அதுக்கப்புறமா கடைசியா அவசர அவசரமா ஒரு தனியார் விடுதியில வச்சு இப்ப இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல முப்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் வந்துட்டு நாங்க கரூருக்கு போகல, எங்களுக்கு வந்து நாங்க காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டோம், காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, இதனாலதான் நாங்க கரூருக்கு போகல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. டிஎஸ்பி கிட்ட ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. டிஎஸ்பி எஸ்பி கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பி கிட்ட கேட்டதுக்கான அவங்க அனுமதி கேட்டதுக்காக ஒரு கடிதமோ இல்ல மெயிலோ ஏதாவது ஒரு அறிக்கை வெளியே வந்ததா? இல்ல இவங்க வந்து எப்பவுமே தகவல் வழியா தானே எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. இது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றதை விட தகவல் வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர் தானே இப்போ பேசப்பட்டு வருது. அந்த மாதிரி ஒரு தகவலாவது கசிய விட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. ஏன்னா இவங்க எஸ்பி கிட்ட அனுமதியே கேட்கல அப்படின்னும் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்கவும் இப்போ இந்த வழக்கு சிபிஐ கைக்கு மாறி இருக்கு இல்லையா, இந்த சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுனால எங்களால கரூருக்கு போக முடியல, சென்னை விட்டு பனையூர் விட்டு அந்த வீட்டை விட்டு எங்களால வெளியே வர முடியல அப்படின்னு சொல்றாங்க. பொது வெளியில ஆறுதல் சொல்றதுக்கும் தனியா கூப்பிட்டு வச்சு அவங்கள ஆறுதல் சொல்றதுக்குமே வித்தியாசம் நிறைய இருக்கு. தனியா கூப்பிட்டு வச்சு தனி அறையில முதல் அறையில இருக்கிறவங்களுக்கு பத்தாவது அறையில இருக்கிறவங்களுக்கு என்ன ஆறுதல் சொன்னாங்க அப்படின்னு தெரியாது, பத்தாவது அறையில ஆறுதல் சொன்னது இருபதாவது அறைக்கு தெரியாது. இப்படி ஐம்பது அறைகள்ல தனித்தனி ரூம்ல வச்சு தனித்தனி குடும்பங்களை ஒருத்தங்களுக்கு ஒருத்தர் பார்க்க முடியாத அளவுக்கு அப்படி ஒரு ஆறுதல் சொல்றதுக்கான அந்த நிபந்தனை என்ன? இவங்க தனியா கூப்பிட்டு வச்சு அந்த சாட்சிகளை அழிக்கிறதுக்கான முயற்சியா இது அப்படிங்கிற கேள்விதான் இப்ப வருது. இந்த கேள்வி சிபிஐக்கு வருமா? இல்ல அப்படின்னா பொது வெளியில நீங்க போய் சொல்லியிருக்கீங்களே, இதுல நீங்க சாட்சியை வந்து பிறல் சாட்சியா மாத்த பாக்குறீங்க அப்படிங்கிற சந்தேகம் சிபிஐக்கு வருமா? இதை நம்ம யோசிக்கணும். இதுல நான் வரமாட்டேன் அப்படின்னு மறுத்தா அந்த ஐந்து குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்களோட சாட்சியையும் இந்த முப்பத்தி ஏழு குடும்பங்களோட சாட்சியையும் தான் நம்ம விசாரிக்கும் போது நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த முப்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க இல்லையா, இதுக்கு மேலையும் அதிகமான காசு தரோம், நீங்க வந்து அந்த சாட்சியை மாத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியா தனித்தனி அறையில என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது வெளியே தெரியாத மாதிரியான ஆறுதல் தான் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஆறுதல் சொல்றதுக்கா இல்லைன்னா பேரம் பேசுறதுக்கா அப்படிங்கிற கேள்வி இப்போ மக்களுக்கு எழுந்திருக்கலாம். அதுவுமே வழக்கு சிபிஐ கைக்கு மாறி இருக்கு. சிபிஐ காவல்துறை ஒரு மூணு பேர் மேல வழக்கு பதிந்தாங்க இல்லையா, மதியழகன், புஷியானந்த், சிடிஆர் நிர்மல்குமார், அவங்க மேலேயே வந்துட்டு இப்போ சிபிஐயும் அவங்களோட முதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுக்கு அப்புறமா திடீர்னு அவசர அவசரமா தனி அறையில ஒரு தனியார் விடுதியில தனி அறையில இந்த ஒரு ஆறுதல் மீட்டிங் வந்து நடக்குது, டிவிகே கண்டோலன்ஸ் மீட்டிங் அது வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இது எதுக்காக அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பா மக்களுக்கு எழுந்திருக்கும்.
இதோட பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். மக்களோட செல், அவங்களுக்காக போராடு அப்படின்னு சொன்ன பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்க வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டுல தான் நடிகர் சொல் அரசியலும் நடந்துட்டு இருக்கு. இந்த அரசியல் கூடிய சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறத விடையுமே இப்போ இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து அதுல ஆறுதல் சொன்ன போதே அந்த இவங்களோட அந்த அரசியல் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இதை பார்த்துட்டு நான் டிவிகேல இருந்து வெளியேறேன் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் அவங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இதை பார்க்கும் போதே இந்த ரசிகர் சொல் அரசியல், நடிகர் அரசியல், நடிப்பு அரசியல் இது வந்து வெளிவந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.